Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் ஏதாவது உங்களுக்கு ஏற்றத்தை தருமான்னு பார்த்தா, இந்த மாதம் ஒரு முக்கியமான ஒரு கிரக பயிற்சியா சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறது ஒரு முக்கியமான அமைப்பா கருதப்படுது. அந்த சுக்கிரன் உச்சமாகி உங்களுடைய இரண்டாம் இடத்துல, உங்களுடைய தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுற இரண்டாம் இடத்துல அமர்றது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருந்தார் இது வரைக்கும். உங்களுக்கு பண தட்டுப்பாட்டை கொடுத்துட்டு இருந்தார். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார் ராகு. உங்களுடைய பேச்சால ஏதாவது பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். நீங்க ஏதாவது ஒரு சின்னதா சொல்ல போக அதனால ஒரு விஸ்வரூபமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். உங்களுடைய வாக்கால நீங்க யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதுல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்பட்டுச்சு. இப்போ அந்த ஒரு முக்கியமான இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கிறது, சுக்கிரன் உச்சமாகி அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு எதுல எதுல எல்லாம் நல்லது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய தன வரவு, தனஸ்தானம் அது உங்களுக்கு. நீங்க எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுற ஒரு ஸ்தானம் அது. அந்த இடத்துல உச்ச சுக்கிரன் அமர்றதுனால உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப அதிகமா வளரப்போகுது. கையில தாராளமா உங்களுக்கு பணம் புழங்கும். இது வரைக்கும் வர வேண்டிய பணம், வெளியில கொடுத்த பணம், யாராவது உதவிகள் செஞ்சு கூட உங்களுடைய கையில பணம் புழங்கும்னு வச்சுக்கோங்க. கொடுத்த கடனெல்லாம் வரல, வசூலிக்கவே முடியல அப்படி இருக்கிறவங்களுக்கு கொடுத்த கடனெல்லாம் வசூலிக்கிற ஒரு நேரம் இந்த பிப்ரவரி மாதம்.
அது மட்டும் இல்ல, உங்களுடைய தொழில், வேலை சம்மந்தப்பட்ட எல்லா அமைப்புகள்ல இருந்துமே உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கு இந்த ஜென்மச்சனிலையெல்லாம் உருப்படியா ஒரு வேலையும் கிடைச்சிருக்காது இளைஞர்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு. இருந்த வேலையும் போயிருக்கும். இருந்த வேலையிலயும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் இப்போ புதுசா ஒரு வேலை கிடைக்கிற அமைப்பு ஏற்படும். புதுசா வேலை கிடைக்கும். கையில தாராளமா உங்களுக்கு பணம் வரும். குடும்பத்துல ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தா, அதாவது கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியோட ஜென்மச்சனி காலகட்டத்துல இருக்கீங்க. இந்த 2.5 வருஷமும் குடும்பத்துல பல பிரச்சனைகள், குழப்பங்கள், மன நிம்மதியே இல்லை. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இதுதான் இருந்துட்டு இருந்தது. அந்த சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு மாறப்போகுது. வீட்டுல உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை நிலவும். இருந்த குழப்பங்கள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். இதுதான் பிரச்சனையா? அதாவது தீர்வே தெரியாத ஒரு குழப்பங்கள் கூட தீர்வுக்கு வர ஒரு சூழ்நிலை இப்ப ஏற்படும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இப்போ வந்து உங்களுக்கு நிலைக்கும். குடும்ப விருத்தியும் ஏற்படும். அதாவது உங்களுடைய வாக்கால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீர்ந்து போகும். உங்களுடைய அதாவது நீங்களே அதை வந்து நிவர்த்தி செஞ்சிருவீங்க. கடினமான பேச்சால ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தின நீங்களே அதை வந்து சாஃப்டா பேசி அந்த பிரச்சனையை முடிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிலவும். ராசியிலேயே இருக்கிற சனி உங்களுக்கு மனக்குழப்பம், மன உளைச்சல், உடல்நல ஆரோக்கிய குறைவு இது எல்லாமே ஏற்படுத்திட்டு இருக்கார். எந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்குமோ அதை பாதிச்சு உங்களுக்கு மனக்குழப்பத்தை, மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருக்க சனி. அது இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் மாத ஆரம்பத்துல உங்களுக்கு வந்து சனி பயிற்சி ஆகிற போது உங்களுக்கு அந்த மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த கடந்த 3 வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருந்தீங்க. அதெல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம் வந்துட்டே இருக்கு. அதனால அது வரைக்கும் நீங்க பொறுமையா கொஞ்சம் காத்துட்டு இருக்கிறது நல்லது. இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா தான் இருக்கு பிப்ரவரி மாதம். கண்டிப்பா ஒரு முன்னேற்றமான மாதம் தான். உங்களுடைய 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் நல்ல வலுவா இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட உங்களுடைய ஜீவனஸ்தானத்துக்கு எந்த குறைவும் இல்லை. ஏற்கனவே ஓரளவு நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த மாதமும் அது இன்னும் வலுவா பொருளாதாரம் அதிகமாக தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். அது இன்னும் உங்களுடைய தொழில், வேலை இதில் எல்லாமே வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் தான் ஏற்படும் கும்பராசிக்காரர்களுக்கு.
சனி கொடுக்கிற தொல்லைகள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அதனால கும்பராசிக்காரர்கள் போன மாதத்தை விட இது ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். இந்த மாதம் ஒரு 14ஆம் தேதிக்கு மேல சூரியன், சனி, புதன் இந்த 3 கிரகங்களும் உங்களுடைய ராசியில வந்து அமரப்போகுது. கடுமையான மன அழுத்தமும் மனக்குழப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா சூரியனும் சனியும் ஒரு எதிர் கிரகங்கள், எதிரி கிரகங்கள்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டும் ஒரே வீட்டில் அமரும்போது ஒரு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலையை அந்த இடத்துல கொடுக்குது. அதனால உங்களுடைய உடல்நிலையில ரொம்ப அக்கறையா இருக்கணும். மனக்குழப்பங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். கணவனாலேயோ மனைவியாலேயோ உங்களுக்கு சில பல பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதில் எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு ஆஸ் யூஷுவல் இருக்கிறது தான். இந்த மாதம் அதை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதம் தான். இந்த பிப்ரவரி மாதம் கடந்த ஜனவரி மாதத்தை விட ஒரு ஏற்றமிகு ஒரு மாதம் தான் கும்பராசிக்காரர்களுக்கு. மாணவர்களுக்கு, கும்பராசி மாணவர்களுக்கு உண்மையிலேயுமே நல்லதாக தான் இருக்குது. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. 4ஆம் இடம் குருவோட இருப்பால ரொம்ப வலுவாக இருக்குது. அதனால மாணவர்களுக்கு கல்வி தடை எதையும் ஏற்படுத்தலை ஏழரை சனி. நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. அதே இந்த மாதமும் கண்டினியூ ஆகும். அதுவும் இன்னும் 2 மாதத்துல உங்களுக்கு நீங்கிடும். அதனால மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.